Welcome to Manthira Alayam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, வாந்தி, தலை சுற்றல், பித்தம், மயக்கம் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய இஞ்சி லேகியம் பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். அடுத்ததாக கலைகள் அனைத்திலும் மன்னனாக விளங்க உதவும் சரஸ்வதி காயத்ரி மந்திர முறை பற்றியும் இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். முதலில் வாந்தி, தலை சுற்றல், பித்தம், மயக்கம் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய இஞ்சி லேகிய முறை பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். தேவையான பொருட்கள்: இஞ்சி 200 கிராம், தோல் நீக்கியது, சுத்தமான வெல்லம் 100 கிராம், சீரகம் 20 கிராம், திராட்சை 30 கிராம், சுத்தமான தேன் 150 கிராம். செய்முறை: மேலே உள்ள 5 பொருட்களை முதலில் சீரகத்தை பொன்னிறத்திற்கு வறுத்து இடித்து சூரணம் ஆக்கி கொள்ளவும். பிறகு திராட்சை பழத்துடன் சேர்த்து அரைத்து தனியாக வைத்து கொள்ளவும். இஞ்சியை அம்மியில் வைத்து சிறிது நீர் விட்டு நன்றாக அரைத்து பிழிந்து சாறு எடுத்து ஒரு மண் பாண்டத்தில் கரைத்து வடிகட்டி இரும்பு கடாயில் விட்டு தேன் ஊட்டி அடுப்பிலேற்றி சிறுக எரித்து பாகுபதம் வந்ததும் விரலால் அழுத்தி பார்க்க நூலை போல வர வேண்டும். பின்பு அரைத்து வைத்துள்ள சீரகத்தூள் கொஞ்சம் கொஞ்சமாய் போட்டு கிண்டி பீங்கான் ஜாடியில் எடுத்து வைத்து கொள்ளவும். பயன்படுத்தும் முறை: இந்த லேகியத்தை இருவேளை கலற்றி கொட்டையளவு எடுத்து கொள்ளவும். தீரும் வியாதிகள்: பசியின்மை, வாந்தி, தலை சுற்றல், பித்தம், மயக்கம், விக்கல், மார்பு நோய்கள், அரோசகம், வாயு, சூளை, வலிப்பு, பெருமல், அஜீரணம், ருசியின்மை ஆகிய பிரச்சனைகளை தீர்க்கும். அடுத்ததாக கலைகள் அனைத்திலும் மன்னனாக விளங்க உதவும் சரஸ்வதி காயத்ரி மந்திர முறை பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். கல்வி கடவுளான சரஸ்வதி தேவியே அனைத்து கலைகளுக்கும் தெய்வமாக விளங்குகிறாள். வெள்ளை ஆடையோடு வெந்தாமரையில் வீற்றிருக்கும் சரஸ்வதி தேவியை எவர் ஒருவர் வணங்குகிறாரோ அவரால் அனைத்து கலைகளும் எளிதில் கற்க முடியும். சரஸ்வதி தேவியை போற்றும் வகையில் சகல லாவல்லி மாலை எனும் நூலை குமரகுருபரர் இயற்றியுள்ளார். இப்படி பல சிறப்புகள் மிக்க சரஸ்வதி தேவியை வணங்கும் சமயத்தில் அவருக்குரிய காயத்ரி மந்திரம் அதை கூறுவதன் பயனாக அவரின் அருளை பரிபூர்ணமாக பெறலாம். சரஸ்வதி காயத்ரி மந்திரம். ஓம் வாக்தேவியை சா வித்மஹே பரக்ம பத்னை சா தீமகி தன்னோ வாஷ்னி பிரசோதயாத்.
இதுவே சரஸ்வதி தேவி காயத்ரி மந்திர முறை ஆகும். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடயே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். என்றும் அன்புடன் நன்றி, வணக்கம்.